vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு 2025 வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் 15 முதல் 21 வரை 7 நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் 1 மணி நேர வகுப்பாக அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
பொதுவாக வந்து ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த எம்டி பாக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கிரகங்கள் இல்லாத வீடுகள். அதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு காணல் நீராக அவங்க லைஃப்பில் அதை நோக்கி தான் அவங்க போராடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ராகு கேதுக்குள்ள ஜாதகங்களில் எல்லா கிரகங்களும் இதாகிறத காலசர்ப்ப தோஷமாகவும் யோகமாகவும் இருக்கும். இப்போ ரஜினி ஜாதகத்தில் வந்து இது காலசர்ப்ப யோகம். அவருக்கு 36+ தான். அவருக்கு இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே வந்து அவர் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கும் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக கோலோச்சிக்கிட்டு இருக்க காரணம் அந்த கிரகமாலிகா யோகம். ஒரு லக்னத்தில் இருக்குது சூரியன் அப்படின்னா அந்த லக்னம் எந்த லக்னமாக வேணால் இருந்துட்டு போட்டும், அது சூரியன் நீச்சமாக இருக்குது, இதாக இருக்குது, அதாக இருக்குது, எப்படி வேணால் இருந்துட்டு போட்டும், அந்த லக்னத்தில் சூரியன் இருந்துருச்சுனாலே ஆளுமைத்தன்மையோடு இருப்பாங்க. ஓவர் நைட்டில் உலக ஃபேமஸ் ஆக்க வேண்டியது இதுக்கு ராகு தயவு இருந்தால் தான் முடியும். பொதுவாக ஒரு அரசியல் தொடர்பு இருந்தால் அரசியல் வாரிசு தான் அரசியல் வாரிசாக வரணுங்கிற இதே கிடையாது. விஜய் என்ன அரசியல் தொடர்பு உள்ளவரா? இப்போ இன்றைக்கி மீடியாவில் வந்து அவர் பெரிய அளவில் இன்றைக்கி தாவாக்கா அப்படிங்கிறது தான் பேசிகிட்டு இருக்காங்க.
பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மளுடைய ஜாதகத்துல பல விதமான யோகங்கள் சொல்லப்படுது. அதுல ஒரு முக்கியமான யோகம் தான் இந்த கிரக மாலிகா யோகம். அப்படின்னா என்ன, இதற்கு எந்த விதமான கட்டத்துடைய கிரக அமைப்பு இருந்தா இது யோகமா சொல்லப்படுது அப்படின்னு நமக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நேர்மறை சிந்தனையாளர் மற்றும் ஜோதிடர், டாரட் ரீடர் நம்மளுடைய Narpavi Nambirajan அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் நற்பவி.
நற்பவி வணக்கம்.
நிறைய யோகங்கள், அதை வந்து நீங்க யோகங்கள்னு வாயில சொல்லாம இந்த மாதிரி கட்டங்கள்ல போட்டு நிறைய கிரக சேர்க்கை வச்சு மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்றீங்க. இன்னைக்கும் ஒரு அருமையான யோகத்தை பத்தி நீங்க எழுதியிருக்கீங்க. இதை பத்தின ஒரு விளக்கம்.
கண்டிப்பாக கிரகங்கள் நம்மை ஆள்கிறது, எண்களே கிரகங்கள். மாலை அப்படின்னா என்ன அப்படின்னா அப்படியே ஒரு சுற்றி வரக்கூடிய ஒரு செயின் லிங்க், கனெக்ஷன், இன்டர்லிங்க், இந்த மாதிரியான விஷயம்தான்.
செயின் மாதிரி ம்
இப்போ இந்த ஜாதகத்தை நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் ராகு, சுக்கிரன், சூரியன், புதன், சனி, குரு, செவ்வாய், சந்திரன், கேது, கிட்டத்தட்ட எல்லாமே வந்து ஒரு 7 கட்டத்தில் இதாக அடங்கியிருக்கு.
ம்
இதுக்கு பேர் வந்து சப்த கிரக மாளிகா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ உதாரணத்துக்கு ஒரு 4 கிரகங்கள் இப்படி சேர்ந்தாப்புல வந்தாலே அதுவே கிரக மாளிகாவாக தான் வரும்.
ம்
5 கிரகங்கள் சேர்ந்தால் பஞ்சமாலிகா யோகம். 6 கிரகங்கள் இப்படி வரிசையாக இருந்ததுன்னா சட்கிரக மாலிகா யோகம். சில பேருக்கெல்லாம் 8 கிரகங்கள் கூட அப்படி ஒரு ரோலாக இருக்கும்.
ஆமா, வரிசையா இருக்கும். இந்த மாதிரி இல்லாம தனித்தனியா வரும்பொழுது அப்படி வரும்.
ஆமாம், இப்போ லாஸ்ட் இயர்லாம் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு 8 9மே இதாக இருக்கிறதுலாம் நவக்கிரக மாலிகா யோகம், அஷ்டகிரக மாலிகா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பொதுவாக வந்து ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த எம்டி பாக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கிரகங்கள் இல்லாத வீடுகள்.
ம்.
அதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு காணல் நீராக அவங்க லைஃப்பில் அதை நோக்கி தான் அவங்க போராடிக்கிட்டே இருப்பாங்க. அது எந்த பாவமாக இருக்கோ அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு இது இருக்கும், அதாவது குறை, அதை நோக்கி தான் அவங்க ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
ஒருத்தவங்களுக்கு 10ஆம் பாவம் அப்படின்னா தொழில், வேலை, வேலையில் பெரிய ஆள் ஆகணும், தொழிலில் ஒரு பெரிய முதலாளி ஆகணும், நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும், அப்புறம் கர்மா சார்ந்த விஷயங்கள், அதை நோக்கியே தான் அவங்க ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது அவங்க அனுபவிக்க முடியாத மாதிரியே தான் இருக்கும். இப்போ இது கிரகமாலிகா யோகம்தான். ஆனால் என்ன, எல்லாமே ராகு கேதுக்குள்ளே அடங்கி இருக்கு. அப்படிங்கும்போது அது என்ன அப்படின்னா, ராகுக்கு ஒரு 18, கேதுக்கு ஒரு 18, அவங்க கோச்சாரத்தில் சுற்றி வரும்போது 36 வருஷம் அப்படிங்கிறது கணக்கு.
சுத்தி வரத்துக்கு. ம்.
அப்போ சில காலசர்ப்ப தோஷம், காலசர்ப்ப யோகம் அப்படின்லாம் இருக்குது. இந்த ராகு கேதுக்குள்ளே ஜாதகங்களில் எல்லா கிரகங்களும் இதாகிறத காலசர்ப்ப தோஷமாகவும் யோகமாகவும் இருக்கும். இப்போ ரஜினி ஜாதகத்தில் வந்து அது காலசர்ப்ப யோகம். அவருக்கு 36+ தான் அவருக்கு இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே வந்து அவர் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கும் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக கோல வச்சுக்கிட்டு இருக்க காரணம் அந்த கிரகமாலிகா யோகம் மட்டுமல்லாமல் அவருடைய இதில் வந்து அந்த காலசர்ப்ப யோகமுமே வேலை செய்யும். இப்போ என்ன ஒரு விஷயம்னா, இது 7 இடத்துல இருக்குங்கும்போது அப்படியே இது எல்லா கிரகங்களுக்குமே 7ஆம் பார்வை, பொது பார்வை 7ஆம் பார்வை.
ம்.
சில கிரகங்களுக்கு குருவுக்கு வந்து 5 7 9, செவ்வாய்க்கு 4 7 8, சனிக்கு 3 7 10, இப்படி ராகு இதுக்கு வந்து சில நேரம் 3 7 11 கூட சொல்கிறது உண்டு.
7ஆம் பாவம்.
அப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எம்டி பாக்ஸுன்னு நம்ம எடுத்துக்காம அந்த இடத்த இந்த கிரகங்கள் பார்க்குறதுனால அந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ வந்து சூரியன் எப்படி அப்படின்னா, ஒரு லக்னத்தில் இருக்குது சூரியன் அப்படின்னா அந்த லக்னம் எந்த லக்னமாக வேணால் இருந்துட்டு போட்டோம், அது சூரியன் நீச்சமாக இருக்குது, இதாக இருக்குது, அதாக இருக்குது, எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம். அந்த லக்னத்தில் சூரியன் இருந்துருச்சுனாலே அவங்க வந்து ஒரு ஆளுமைத்தன்மையோடு இருப்பாங்க. அவங்க ஒரு ஃபேம் அப்படிங்கிற இதுக்கு, நேம் அப்படிங்கிற இது, அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ரூலராக இருப்பாங்க. ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்கன்னா அதில் ஒரு CEO, manager கேடர் அல்லது முதலாளிக்கு ஈடாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
ஈக்குவல்.
அது எந்த லக்னம் வேணால் இருந்துட்டு போகட்டும், லக்னத்திலேயே சூரியன் வந்துடுச்சுன்னா, ஏன்னா காலபுருஷ தத்துவத்தில் மேஷங்கிற 1ஆம் இடத்துல தான் சூரியன் வந்து உச்சமாகிறார். இப்போ இந்த கிரகமாலிகா யோகம் அப்படிங்கிறது நிறைய ஜாதகங்களில் நம்ம பார்த்துருவோம். இதில் உள்ள ப்ளஸ் என்ன அப்படின்னா, சனி இதுக்கு ஆப்போசிட் வீட்டில் போகும் பாருங்களா, அப்போ தான் இவங்க வந்து சைன் ஆவாங்க.
ஓ, இதே பக்கத்துல இல்லாம இதற்கு ஆப்போசிட் சைடு சனியின் பயணம் இருக்கும் பொழுது
ஆமாம், அப்போ தான் அவங்களுக்கு ஒரு கிராஃப் ஏறிக்கிட்டே போகும். ஆனால் சனி இதே இவங்க இடத்துல போயிட்டாங்கன்னு வைங்களேன், அது எந்த கிரகமோ எந்த பாவமோ அதை சப்ரஸ் பண்ணும்.
ஓகே.
அப்போ kiragamaaliga யோகம் அது யோகம்தான். ஆனால் சனி வந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டில் 2.5 வருஷம் இருப்பார்.
ம்.
இப்போ இந்த இடத்துல சனி வந்துச்சுன்னு வைங்களேன், 2.5, 5, 7.5, அப்படி 10 இப்படியே கூட்டிகிட்டே வாங்க. அப்போ அது அத்தனை வருஷம் அவங்க அந்த சஃபரை வந்து அனுபவிப்பாங்க. இதுதான் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இந்த kiragamaaliga யோகத்தில். யோகத்தை பொறுத்த வரைக்கும் சனி இந்த இடங்கள்லாம் போகும்போது இவங்களுக்கு பெரிய அளவு ப்ளஸ் ஆகும். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பொதுவாக வந்து கிரகங்கள் வந்து இந்த 3 இடத்த 3 பாக்ஸை சேர்த்தாப்புல இருக்கிறத வந்து குடை யோகம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னம், 2ஆம் இடம், 3ஆம் இடம். இதை வந்து சனி இங்கேருந்து இப்போ மீனத்தில் கோச்சாரத்தில் இதை பார்ப்பார். அப்போ அந்த கொடை யோகங்கிறது வேலை செய்யும். 1ஆம் பாவம் வேலை செய்யும், 2ஆம் பாவம் வேலை செய்யும், 3ஆம் பாவம் வேலை செய்யும். அப்போ இவங்க வந்து பெரிய அளவு பாப்புலர் ஆகக்கூடிய அமைப்பு. அந்த 2ஆம் பாவங்கிற வருமானத்தை கொடுக்கும். லக்னங்கிறது அவங்க உலக அளவில் தெரிய அளவு கூடிய விஷயங்களை இது கொடுக்கும். 3ஆம் பாவங்கிறது முயற்சி ஸ்தானம். அது எந்தெந்த கிரகங்களை பார்க்குதோ அதுக்குரிய விஷயங்களையும் அது ஆக்டிவேஷன் பண்ணிவிடும். அப்போ இது இந்த காலகட்டத்தில் கோச்சார சனி இந்த இடங்களை பார்க்கறதுனால அவர்களுக்கு குடை அப்படின்னா என்னென்னா, அவங்களுக்கே யாராவது வந்து குடை பிடிப்பாங்க.
ஓ, அப்படி அதை தான் கூட யோகம்.
சாமிக்கு தான் முதல்ல குடை பிடிப்பாங்க.
ம்.
வெண்கொற்ற குடை அப்படிங்கிற இதை வந்து பரிவாரமாக ஒரு உற்சவர் வெளியில் வரும்போது குடை பிடிப்பாங்களா இல்லையா?
ஆமா ஆமாம்.
அப்போ இந்த காலத்தில், நவீன காலத்தில் யார் குடை பிடிப்பாங்க? அமைச்சர் வராரு வெயில் அடிக்குது, அமைச்சர் வராரு மழை பெய்யுது அப்படின்னா குடை பிடிச்சிட்டு வருவாங்க.
ம்.
அதுதான் விஷயம். அப்போ அந்த அளவுக்கு அவர்கள் வந்து அந்த இடத்திற்கு செல்வதற்கு அரசு துறை சார்ந்து, அரசியல் ரீதியாக சார்ந்து, அல்லது ஒரு பெரிய லைம்லைட்டில் வர்றதுக்கான இதை வந்து அந்த இது கொடுக்கும்.
நிச்சயமாக.
ஒன்லி இந்த பிளேஸ் ஆஃப் பிளானட்ஸ் அது எங்கே இருக்கோ.
ம்.
இப்போ சில கிரகங்கள் மேலே சனி போகும்போது நல்லது நடக்கும்.
ஆ.
சனி சுக்கிரனோட ட்ராவல் பண்ணும்போது பணம் நிறையா கிடைக்கும்.
ம். அதாவது கோச்சாரத்துல இந்த இடத்துக்கு வரும் பொழுது.
ஆமாம் ஆமாம். இப்போ சனி சூரியன் மேலே போகும்போது அந்த பீரியடு சனி சூரியனை பார்க்கும்போது இந்த இடத்துல சனி போன இப்போ வருடங்களுக்கு முன்னாடி இங்கேயும் இங்கேயும் இருந்தது.
ம். வருடங்கள். ம் ம்.
இங்கே இருந்தாலும் இந்த ரெண்டு பிளேஸையுமே பார்க்கும்.
ஆமாம்.
அப்போ சனியும் சூரியனையும் பார்க்கும்போது அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, சூரியனை சனி பார்த்தாலே சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. இவங்க ரெண்டு பேருமே வந்து சத்ரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
சத்ருஸ்தானாதிபதி. சிம்ம லக்னத்துக்கு சத்ருஸ்தானாதிபதி சனி, கும்பலக்கணத்துக்கு சத்ருஸ்தானாதிபதி சூரியன்.
ம். சூரியன். ம்.
அப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம லக்னம், கும்ப லக்னம், மகர லக்னம், அப்புறம் அந்த கடக லக்னம், இவங்களுடைய மன வாழ்க்கை எல்லாமே ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமாகவே இருக்கும். அதில் ஒரு திருப்தி இருக்காது, அல்லது அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத சூழ்நிலை, அல்லது பொருந்தாத வயதுடைய நபர்கள் அல்லது பொருந்தாத மனமுடைய நபர்கள் தான் அவங்களுக்கு பெட்டராகவே வருவாங்க.
லைஃபாக இருக்கும்.
அது கர்மா. ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் இது பண்ணிக்கணும். இல்லை அதுக்குரிய பரிகாரங்கள், கோயில்கள், அந்த மாதிரியான இதை பண்ணுறது, வாழ்வியல் பரிகாரங்கள் மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கணும்.
பண்ணிக்கணும்.
ஸோ பொதுவாகவே பஞ்சகிரக மாளிகா யோகம், சட்கிரக மாளிகா யோகம், சப்தகிரக மாளிகா யோகம், அஷ்டகிரக மாளிகா யோகம், பெரிய அளவு இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து நவகிரக மாளிகா யோகம். 9 கிரகங்களும் அப்படியே எல்லா இடமும் இதாக இருக்கும். அப்படிலாம் இருந்ததுன்னா அது கோடீஸ்வரன், இந்த உலக அளவில் பிரபலமாக இருக்கிறது, மல்டி மில்லினியர்ஸ், பில்லினியர்ஸ், உலக பாப்புலராக இருக்கக்கூடியவர்கள், உலக பணக்காரர்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே அது அமையக்கூடியதாக இருக்கும்.
இப்ப இதே இந்த ராகு கேது இல்லாமல் இங்க வேற ஏதாவது ஒரு கிரகம் இருந்து இது இருந்திருந்தால் இப்ப அது தோஷமா இல்லாம யோகமா, இன்னும் யோகமா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து யோகம்தான். யோகம்ல வந்து ஒன்றும் குறையக்கூடாது. என்ன அப்படின்னா, ராகு கேதுக்குள்ளே எல்லாமே மாட்டிகிட்டு இருக்கிறதுனால 36 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் இவங்களோட லைஃபே வந்து ஒரு சேஞ்ச் ஓவர் ஆகும். அந்த 36 வயசு வரைக்குமே அவங்க வந்து எல்லா விதத்துக்குமே ஒரு போராட்டமான தன்மையை தான் அனுபவிப்பார்கள். அதுதான் காலசர்ப்ப தோஷங்கிறது. அதுவே காலசர்ப்ப யோகமாக இருந்ததுன்னா அந்த 36 வயசுக்கு மேலே பீக்கில் வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
யோகம் அப்படின்னா எப்படி இருந்திருக்கும் சார் அமைப்பு?
அதாவது அந்த ராகுக்கு எது விடுபடுற மாதிரியாக இருக்கும், அந்த அச்சுக்கு வெளியில் இருக்கிற மாதிரி இருக்கும். 180 டிகிரி கரெக்டாக இதாகுது, அதை விட்டு விலகிடுச்சு, அந்த டிகிரியை விட்டு விலகிடுச்சு, ராகு கேது ஒரு தோஷம் விலகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது யோகமாக மாறும். தோஷமாக இருக்கிறது ராகு கேதுக்குள்ளேயே எல்லாம் முடங்கி போயிருக்கிறது. அனுபவத்தில் பார்த்தோம்னா 36 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது, இல்லை 36 வயசுலேயே கல்யாணம் ஆகி 2 கல்யாணம் ஆகிறது, இல்லை ஏதாவது கணவனை இழக்கிறது, விவாகரத்தாகிறது, அது மாதிரி மனைவி இழக்கிறது, விவாகரத்தாகிறது, அல்லது கல்யாணத்தால் பிரச்சனை, இப்படி 7ஆம் பாவமும் 1ஆம் பாவமும் கெட்டு போயிடும். அதுதான் வந்து தோஷம். யோகங்கிறது அவங்க வந்து பெரிய அளவு ஜெயிக்கக்கூடியதாக இருக்கும். எதுவுமே வந்து அந்த 36 இயர்ஸ் தான். ஒன்று அது யோகம் பெரிய அளவில் பன்மடங்கு வேலை செய்யும், தோஷமும் அதோட முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அது யோகமாகவும் செயல்படக்கூடியதாக இருக்கும், பாதிப்பு இல்லாமல் இருக்கும்.
பாதிப்பில்லாம இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
அதுக்கு இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா வெறுமனா ஒரு தோஷத்தை மட்டும் சொல்லிட்டு இது பண்ணிடக்கூடாது. இதையே நம்ம யோகமாக மாற்ற முடியும்.
ராகு கேது தானே இருக்குது. அதாவது பொதுவாக வந்து தனுசு ராகு, மிதுன கேது, அதை கோதண்ட ராகுன்னெலாம் சொல்கிறது உண்டு. இப்போ இது மாறி கிடக்குது. தனுசுல கேது இருக்குது, மிதுனத்தில் ராகு இருக்குது.
ஆமா.
இதுவுமே வந்து என்ன சாரம் வாங்கியிருக்குன்னு பார்க்கணும். ராகுவே திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கா, கேதுவே மூல நட்சத்திரத்தில் இருக்கா, இதெல்லாம் பார்க்கணும். ஒருவேளை அது சுயசாரம் வாங்கியிருந்தது அப்படின்னா அதுவுமே சில நேரம் யோகமாக வேலை செய்யும். ராகு திருவாதிரையில் இருக்கிறது பெரிய யோகம். ஒருத்தங்க மீடியாவில் இருக்காங்க, ஒருத்தங்களை வந்து இப்போ நீங்கள் இருக்கீங்க, நான் இருக்கேன், நாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளை வந்து தமிழ்நாட்டில் மட்டுமா பார்க்குறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் பார்க்குறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் ராகு தான் காரணம்.
இல்ல, ஆல் ஓவர் the world கண்டிப்பா பார்க்கலாம்.
மூலகர்த்தா அவர் தான். ராகுங்கிறது அயல் நாடு, அயல் பாசை, அயல் மொழி, அயல் நாட்டவர்கள். அப்போ நம்ம கண்டம் விட்டு கண்டம் ட்ராவல் தான் பண்ணணுன்ட்டு இல்லை, நாம் வந்து அங்கே போய் ரீச் ஆயிடுறோம்ல, அதுக்கு காரணமே அந்த ராகு தான்.
ம். ஆமா.
அது சுயசாரத்தில் இருந்தால் ஒரு யோகமும் கூட தான். சில பேர் அது தோஷம்னு சொல்கிறது உண்டு, அனுபவத்தில் அது பார்க்கணும்.
கண்டிப்பா.
ஓவர் நைட்டில் உலக ஃபேமஸ் ஆக்க வேண்டியது அதுக்கு ராகு தயவு இருந்தால் தான் முடியும்.
ம்.
ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆயிடுவான், ஒரே நாளில் உலக பாப்புலர் ஆயிடுவான். அப்படி மீடியா சம்மந்தப்பட்டது. ஏன்னா இந்த காலகட்டம் எல்லாமே வந்து டிஜிட்டல் மயமாயிடுது. டிஜிட்டலே ராகு தான். இப்போ பிட்காயின் அப்படிங்கன்னா அது ராகு.
ம்.
பிட்காயின் நம்ம ஏதாவது பார்த்துருக்கோமா? அது தங்கம் மாதிரி இருக்குமா, வெள்ளியாக இருக்குமா, பித்தளையில் இருக்குமா, செம்புல இருக்குமா, எதுவுமே தெரியாது. ஆனால் பிட்காயின் ஒன்று இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் இல்லைங்கிற அந்த சந்தான காமெடி மாதிரி அது இப்போ இன்றைக்கி 1 கோடி ரூபாய்க்கு போயிடுச்சு. வரும்போது வெறும் 40 பைசாவா எவ்வளவோ தான் இருந்தது. இன்றைக்கி அது பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் போயிடுச்சு. அதுதான் ராகு. யாராவது எதிர்பார்த்தாங்களா பிட்காயின் அவ்வளோ காய இதுக்கு போகணும்? இன்றைக்கி கிரிப்டோ கரன்சிங்கிறது நிறையா இதாக இருக்குது, டிஜிட்டலுங்கிறது நிறையா இதாக இருக்குது. Digital world, digital media, digital marketing. ஒரு படம் வந்து 1000 கோடிக்கு போகணும்னா நீங்கள் மார்க்கெட்டிங், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணால் மீடியா சப்போர்ட் இருந்தால் தான் அது முடியும். அதுதான் ராகு.
கண்டிப்பாக. இப்போ நீங்க வந்து அரசியல் தொடர்பான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு நீ. பட் அது ஃபேமிலிலேயோ இல்லை ஆல்ரெடி அதுல தொடர்பு இருக்கிறவங்க இருந்தா தானே வாய்ப்பு. இல்லாதவங்க இப்போ இந்த மாதிரி ஜாதகம் இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஆசை இருக்கும், பட் ஆனால் அதற்கான தொடர்பு இருக்காது. அப்போ எப்படி அவங்க அதை எடுத்துக்கிறது?
இப்போ உதாரணத்துக்கு sivakarthikeyan உக்கும் சினிமாவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இல்லை.
அவர் எப்படி வந்து ஒரு கிரவுண்ட் லெவலில் இருந்து அவர் வந்து ஒரு அவருடைய தகப்பனார் வந்து ஒரு ஜெயிலராக இருந்தவர் திருச்சியில். அதுக்கு அவரோட தகப்பனார் மரணத்துக்கு அப்புறமா அவர் வந்து மீடியாவுக்கு வந்து டிவிக்கு வந்து கலக்கப்பகுதியார், இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணி இன்றைக்கி சினிமாவில் உச்சகட்டத்துக்கு போயிருக்காரு.
ஆமா.
அதுக்கும் காரணம் ராகு தான். அவருக்கு நடக்கிறதே ராகு தசை தான். அப்போ பொதுவாக ஒரு அரசியல் தொடர்பு இருந்தால் அரசியல் வாரிசு தான் அரசியல் வாரிசாக வரணுங்கிற இதே கிடையாது.
விஜய் என்ன அரசியல் தொடர்புள்ளவரா? இப்போ இன்றைக்கி மீடியாவில் வந்து அவர் பெரிய அளவில் இன்றைக்கி தாவாக்கா அப்படிங்கிறது தான் பேசிகிட்டு இருக்காங்க. வந்து
ஆமாம், உலகம் பூரா அதான் பேசுகிறோம்.
புரியுதுங்களா? தமிழ்நாட்டில் வந்து அடுத்து என்ன 2026 தேர்தல் எப்படி, எந்த முனை போட்டி இப்படிங்கிற ஒரு பெரிய டாக் ஆஃப். அவர் முதல்வராக வரா, இதாக வரா, இப்படியா வரா, என்ன நடக்க, அவர் யார் கூட கூட்டணி போகக்கூடாது, மாநாடு எங்கே நடக்க போகுது. அண்ணாமலைக்கு இருந்த கிரேஸ் இப்போ அப்படியே டோட்டலாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி இவருக்கு போன மாதிரி ஆகி போயிடுச்சு. காரணம் என்ன? அவர் பிறந்த தேதி இது ஒன்றே போதும்.
22
4
ராகு.
ராகு நட்சத்திரமும் அவர் பூசம் கடகத்தில் தான் வரும்.
ஆமாம்.
டிஎன்ஏ astrology படி அது ராகுவோட கர்மா உள்ளது. ஸோ வந்து சில பேருக்கெல்லாம் வந்து அந்த கிரேஸ் அப்படிங்கிறது வந்து அந்த ராகுவால் தான் கிடைக்கும். அப்போ நம்ம இந்த ஜாதகம் வந்து அரசியல் தொடர்பு இல்லை, அரசு சம்மந்தப்பட்ட இது இல்லை, ஆனாலும் இதுக்கு அரசியல் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணம் லக்னத்திலே சூரியன் இருக்குது, அதுவும் சிம்ம லக்னம். அப்புறம் அது ஒன்றே போதுமே, அரசியல் தொடர்பு எப்படினாலும் வரும். சில பேர் வந்து நம்ம நினச்சோமா கமலஹாசன் வந்து எம்பி ஆவார் அப்படின்னு, எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு எம்பி ஆனாரா என்ன?
இல்லை,
கட்சி சார்பாக வந்து மாநிலங்களவை எம்பி ஆகலை, இல்லை அவரே நினச்சிருப்பாரா?
வாய்ப்பு. ஆமாம்.
அவருக்கு அந்த இதுலலாம் நான் நம்பிக்கை கிடையாதுன்னு வைங்க, கடவுள் இதுலேயும் நம்பிக்கை கிடையாது. அப்போ அதெல்லாம் வந்து கிரகங்கள் தான் நடந்தோம், நாம் நினைக்கவே மாட்டோம். நாம் வந்து இந்த மாதிரி ஒரு மீடியாக்குள்ளே போவோம், அல்லது ஒரு அரசியல் ரீதியான ஏதோ ஒரு இதில் வந்து ஏதாவது ஒரு கனெக்ஷனில் வந்து நீங்கள் எங்கள் கட்சி சார்பாக நில்லுங்க, இல்லை எங்கள் கட்சி சார்பாக போட்டிடுங்க, இல்லை கட்சியில் போட்டியிடாமலே நமக்கு வந்து அந்த மாநிலங்களவை சீட்டு மாதிரிலாம் கொடுத்து இதாக்கிடுவாங்க.
ம்.
இப்போ எல் முருகன் அவர்லாம் வந்து எலெக்ஷனில் நின்று இன்னும் அவர் வந்து கேபினெட் மினிஸ்டர் ஆகலையே. நிர்மலா சீதாராமன் அவங்களும் எலெக்ஷனில் ஜெயிச்சு கேபினெட் மினிஸ்டர் ஆகலையே. ஒவ்வொரு தடவையும் அவங்களுக்கு ஃபைனான்சியல் மினிஸ்டர்லாம் கொடுக்குறாங்களே, எப்படி கொடுக்குறாங்க? அது மாதிரி தான் அரசியல் தொடர்பு இருந்தால் தான் அரசியலுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த கிரகம் அதுதான் வேலை செய்யும். அது ராஜகிரகங்கள் வலுத்துடுச்சு. குரு, சூரியன், செவ்வாய், சனி, இந்த 4 கிரகங்கள் மூலமாகவே நிறைய விஷயங்கள் பெரிய அளவு நம்ம பாப்புலர் ஆகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதில் இந்த கிரகமாலிகா யோகங்கிறது ஒரு அரசியல் தொடர்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு யோகம்தான். அது இந்த ஜாதகத்துக்கு அந்த அமைப்பும் கண்டிப்பாக உண்டு.
கண்டிப்பாக. ஏன்னா யோகங்கள் நிறைய இருக்கு. இன்னைக்கு இந்த ஒரு கிரகமாலிகா யோகம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவில் இதே மாதிரி கட்டம் வாயிலாகவே வந்து மக்களுக்கு புரிகிற மாதிரி அடுத்த யோகங்கள் என்ன, அது எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத பத்தி நேயர்களுக்கு கொடுக்கலாம் சார். நன்றி.
நன்றி.